எட்டாம் தேதி இன்றைய தினம் கன நாட்களுக்கு பிறகு காலையிலேயும் ஒரு லைவ் ஒன்று போட்டிருந்தேன், நீங்கள் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கன நாட்களுக்கு பிறகு இன்றைய தினம் என்னுடைய அந்த உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு செய்தியை ஒன்றை சொல்ல வேணும். மானம் அடங்கா தமிழனாக இருப்பது மேல் மானம் கெட்ட தமிழனாக சாவதை விட. ஆகவே இன்றைய தினம் வெரி ஷோர்ட்டாகவே சொல்லுகிறேன். பாராளுமன்றத்திலிருந்து பாராளுமன்ற சபாநாயகர் என்று இருக்கவில்லை, பாராளுமன்ற சபாநாயகரோட அவருடைய பிரதி சபாநாயகரும் இருக்கவில்லை. பாராளுமன்ற சபா சபாவை நடத்துகின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் இன்றைய தினம் என்னை பாராளுமன்றத்திலிருந்து வெளியே வெளியேறுமாறு சொல்லியிருக்கிறார். நான் இன்று வெளியேறி இருக்கிறேன். பாராளுமன்ற நாக்குகளை வெட்டுப்பட்டு நாங்கள் ஒரு ஏழ ஊமைகளாக அடிமைகளாக வாழ்றதை விட அது பாராளுமன்றமோ அது எங்கேயோ அதில் இது வெளியேறுவதுதான் நல்லம். நாங்கள் ஒரு சுய இனத்தையும் ஒரு மானத்தையும் இழந்து ஒரு பாராளுமன்றத்தில் இருந்து பாராளுமன்ற எம்பியா இருந்து இந்த போஸ்ட் வேலை வச்சு என்ன செய்ய போறோம்? ஒரு எம்பியா இருந்து என்ன செய்ய போறோம்? அவர்கள் சுடுவார்கள் என்ற பயத்திலோ அல்லது அவர்கள் கள்ள விடயங்களாக சட்ட நடவடிக்கைகளை எடுப்பார்களோ என்று எங்களுக்கு எந்த பயம் பயத்தில் வாழ்வதை விட என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மானமுள்ள தமிழனாக பாராளுமன்றத்தில் இருந்து வெளியேறுவது தான் நான் பெருமையாக நினைக்கிறேன். என்ன நடந்தது என்றால், இன்றைக்கு இன்றைய பின்னேரம் காலை நடந்த விடயங்கள் யூடியூப்ல நான் போட்டிருக்கிறேன், நீங்கள் பார்க்கலாம். காலை என்னுடைய பாராளுமன்ற சிறப்புரிமை மீறல் தொடர்பாக மூன்று தரம் என்னுடைய பாராளுமன்றத்திலே நான் கதைக்க நான் அதாவது கதைப்பதற்குரிய இதை எட்டு நாட்கள் தடுத்து வைத்திருந்தார்கள் பாராளுமன்றத்தில். ஸோ அது சம்பந்தமாக ஸ்டாண்டிங் ஆர்டர் என்று சொல்வது என்னென்றால், பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் standing order என்று சொல்வது எங்களுடைய பாராளுமன்ற நிலையியல் கட்டளை சட்டம். அந்த பாராளுமன்ற நிலையியல் கட்டளை சட்டத்தில் வந்து பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் என்று சொல்கின்ற ஒரு நைன்டி டூ செக்ஷன் டூ, அதாவது வந்து எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் அந்த பாராளுமன்ற நடைமுறைகள் வந்து சரியாக நடத்தப்படாவிட விட்டால், அதாவது வந்து பாராளுமன்றத்தில் ஒழுங்குமுறைகள் சரியாக இல்லை என்றால் அதை சுட்டு காட்டுவதற்கு செக்ஷன் நைன்டி டூ டூவில் வந்து யார் எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் வந்து ஒரு நிமிடத்தை கோரலாம், கதைத்து ஒரு நிமிடத்தை கோரலாம். ஸோ இன்று பிமல் ரத்நாயக் அவர்கள் உரையாற்றி கொண்டிருந்தார். உரையாற்றி கொண்டிருந்த போது அவர்கள் நாங்கள் நீதியானவர்கள், நாங்கள் ஊழல் செய்வதில்லை, நாங்கள் பொய் சொல்வதில்லை, நாங்கள் வெரி ஜெனுயின் என்று உரையாற்றி கொண்டிருந்தார். அதோடு நாங்கள் இலங்கையிலே முழுடவும் வென்றிருக்கிறோம் என்ற மாதிரி உரையாற்றி கொண்டிருந்தார். அப்போது நான் இங்காலிருந்து கேட்டேன், வடக்கில் என்ன நடந்தது என்று. வடக்கில் என்ன நடந்தது, வடக்கில் உங்களுக்கு கிழிந்து போயிருக்கிறதாமே பிமல் ரத்நாயக், அதை பற்றி நீங்கள் நாலு வசனம் சொல்கிறீர்களாண்ட. ஓம் தாங்கள் சொல்லுகிறேன் என்று உரையாற்றி கொண்டிருந்தார். அதன் பிறகும் தொடர்ந்து தொடர்ந்து அவர் தான் ஒரு ஜெனுவினான ஆள், உண்மையான பொலிட்டீஷியன்ஸ் என்று கதைக்கும் போது உங்களுக்கு தெரியும், பிமல் ரத்நாயக் என்று சொல்லுகின்ற பாராளுமன்ற உறுப்பினர், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள்தான் மே மாதம் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே என்னுடைய வாயை அடக்க வேண்டும் என்ப வெல்ல வேண்டும் என்பதற்காக பதினேழாம் தேதி அல்லது பதினெட்டு பதினேழாம் தேதி இவர் ஒரு பாராளுமன்றத்துக்கு மிகப்பெரிய பொய் ஒன்றை சொல்லியிருப்பார். அந்த பொய் என்னவென்றால், அந்த பொய்யில வந்து இவர் நான் சுவஸ்திகா அருள்லிங்கம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு சட்டத்தரணியை கேவலமாக தூசணமான வார்த்தைகளால் நான் திட்டினேன் என்று அதனால் எனக்கு ஆக்ஷன் எடுக்கும்படி பிமல் ரத்நாயக் அவர்கள் கோரியிருப்பார். ஸோ அதற்காக பாராளுமன்ற சபாநாயகர் வந்து எந்த ஒரு விசாரணைகளும் இல்லாமல் உண்மையாக சொன்ன நான் சுவஸ்திகா அருள்லிங்கத்தை பற்றி யாராவது இருந்தால் சொல்லுங்கள், ஏதாவது ஒரு வசனமாவது நான் பாராளுமன்றத்தில் கதைச்சிருக்கேன். அந்த அவரை பற்றி எந்த ஒரு இல்லை, நான் கதைச்சது வேறு யாரோ பற்றி. இவர்கள் அந்த உள்ளூராட்சி சபையில ஏதாவது ஒரு குற்றம் ஒன்றை சொல்லி நான் வடக்குல என்ன ஒடுக்குவம், வடக்குல என்னுடைய குரல் இல்லாமல் போகட்டும் என்பதற்காக பிமல் ரத்நாயக்கவும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய சொன்னதாக சொல்லி, அதோட எங்களுடைய என்பிபி உறுப்பினர்களும் தமிழ் கதைப்பவர்கள் தானே, ஸோ அவர்கள் வந்து நான் கதைத்த தமிழாக்கத்தை சிங்களத்திலே பிள்ளையாக சொல்லியிருக்க கூடும் கூடும் தமிழ் விளங்கத்தானே கூடும். பிமல் ரத்நாயக்கவுக்கு என்ன நடந்தது தெரியவில்லை. இவர்கள் திட்டமிட்ட ரீதியில யாழ்ப்பாணத்திலிருந்து ஒரு ஒரு சில என்பிபியினுடைய கட்சியில இருக்கின்ற முஸ்லீம் ஒன்று ரெண்டு பேரை, அவர்களுடைய பேர் ஒன்று நான் இதுல முஸ்லீம் என்று சொல்வதற்கு காரணம் அவர் தான் வந்து தான் ஒரு பெரிய ஒரு வீடியோ ஒன்றை போட்டிருப்பார். தான் தான் போய் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய மைக்கை புடுங்க பண்ணினேன் என்று சொல்லி ஒரு பெரிய ஒரு வீடியோ ஒன்றை போட்டிருப்பார், நீங்கள் பார்த்திருப்பீங்க. ஸோ அதன் பிறகு நான் நாலாம் மாதம் எட்டாம் தேதி என்னுடைய பாராளுமன்ற சிறப்புரிமை மீறப்பட்டிருக்கிறது என்று நான் தெளிவாக ஒரு பதில் ஒன்றை சொல்லியிருப்பேன். அதற்கு பிறகு நாலாம் மாதம் ஒன்பதாம் தேதி நாலாம் மாதம் ஒன்பதாம் தேதி வந்து மறுபடியும் ஒரு கடிதம் ஒன்றை கொடுத்திருப்பேன். என்னுடைய சிறப்புரிமை மீறப்பட்டிருக்கிறது, சிறப்புரிமை மீறல் தொடர்பாக பாராளுமன்றத்திலே கதைப்பதற்கு இடம் விட வேண்டும், அது அங்கே சிறப்புரிமை கமிட்டியில வந்து அந்த அந்த என்னுடைய முறைப்பாட்டினை போடணும். இதுதான் இலங்கையினுடைய ஜனநாயகம். ஸோ அவர்கள் அந்த நாலாம் மாதம் எட்டு எட்டாம் தேதி கொடுத்த கடிதத்தையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. சிறப்புரிமை மீறல் என்றது வந்து சிறப்புரிமை மீறலா இல்லையான்றதை தீர்மானிப்பது வந்து பாராளுமன்ற சிறப்புரிமை கமிட்டி, பிரிவிலேஜ் கமிட்டி. அங்கே சபாநாயகரோ பிரசிடென்டோ பிரைம் மினிஸ்டரோ பிமல் ரத்நாயக அவர்களோ சிறப்புரிமை மீறி இருக்கிறதா என்பதை தீர்மானிக்கல. அதை வந்து பாராளுமன்றத்தில் அது விசாரிக்கப்பட வேண்டும். ஸோ விசாரிக்கப்பட வேண்டும் என்றால் அது வந்து நாங்கள் பாராளுமன்றத்தில் அந்த அதை முன்வைக்க வேண்டும். முன்வைக்கிறதுக்கு வந்து ஒரு கடிதம் ஒன்றை கொடுக்க வேண்டும். வழமையாக கொடுத்தால் அதை அவர்கள் என்ன என்னை வந்து பாராளுமன்றத்தை கதைப்பதற்காக காலை ஒன்பது வரையிலிருந்து பத்து மணி உள்ள டைம்ல வந்து ஒதுக்க வேண்டும். ஆனால் என்ன நடந்தது என்றால் அந்த மூன்று கடிதங்களையும் அதன்படி இருபத்தோராம் தேதியும் திருப்பியும் ஒரு முழுவதுமாக கிளியராக பிமல் ரத்நாயக்க எதிராக ஒரு கிளியரான ஒரு கடிதம் ஒன்றை எழுதி நான் அந்த முகப்புத்தகங்களையும் போட்டு நீங்கள் கன பேர் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மூன்று இதை திட்டமிட்டு இதை செய்து போட்டு என்பிபி அரசாங்கம் இதை திட்டமிட்டு செய்து போட்டு, இதனால் தான் வடக்கு கிழக்குல வந்து இப்போது என்பிபி அரசாங்கம் தலையே தூக்கில்லாம நிற்கிறது என்பதற்குரிய மிகப்பெரிய காரணம் வந்து இதுதான் காரணம். அதாவது வந்து நீங்கள் சொல்கின்ற பொய் ஊழல்கள் முக்கியமாக எங்கள்ட தமிழ் இனத்தை வந்து நீங்கள் அழிக்க போறீங்கள் என்றதை திட்டமிட்ட ரீதியில் இன்றைய தினம் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் உரையாற்றி இருப்பார். போய் பாருங்கள். வடக்கு கிழக்கில் இருக்கிற வடக்கில் இருக்கிற முக்கியமாக ஐயாயிரம் ஏக்கர் காணிகள் வந்து திட்டமிட்ட ரீதியில உரிமைக்காரர் இல்லை என்று சொல்லி அரசாங்கம் குடியேற்றங்களை செய்வதற்காக தான் பொறுப்புடன் கூறுவேன் என்று சொல்லியிருப்பார். நீங்கள் அதை சுவீகரிப்பதற்குரிய வேலையில் செய்திருக்கிறீர்கள் என்று சொல்லி தெளிவாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் கைதிருப்பார்கள். இந்த என்பிபியினுடைய வேலை எங்களுடைய இனத்தை அழிக்கப் போகிறது. ஸோ அதுக்குரிய ஒரு செயற்பாடு தான் அங்கே துணிந்து குரல் கொடுப்பது நான் மட்டும்தான். அங்கே துணிந்து குரல் கொடுப்பதும் என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பயமாக இருப்பதும் வந்து நான் மட்டும்தான். ஆகவே அவர் இன்றைய தினம் அந்த விடயத்தை நான் கதைத்து நான் பாயிண்ட் ஆஃப் எடுத்து அவ்வளவு பேருக்கு முன்னால் சொன்னேன். நான் கொடுத்த மூன்று கடிதங்களும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அது ஒரு திட்டமிட்ட ஒரு செயல், பிளான் பண்ணப்பட்டு தங்களை தாங்கள் பாதுகாப்பதற்காகவே ஒரு திட்டமிட்ட ஒரு பெரிய செயல் என்பதை பாராளுமன்றத்தில் சொன்னபோது சகல பேரும் வாயடைத்திருந்தார்கள். என்ன செய்வதென்று தெரியாம என்பிபி சரியாக கஷ்டப்பட்டது, யாருமே கதைக்கல. அதன் போது எதிர்கட்சியில இருக்கிற அஜித் பி பெரேராவாக இருக்கட்டும் அல்லது கஜேந்திர கருணாரத்ன அவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே எழும்பி எனக்காக முக்கியமாக சப்போர்ட் பண்ணார்கள். பார்லிமெண்ட் கமிட்டி ஒன்றுக்கு வந்து பிரிவிலேஜ் இஷ்யூ என்று ரைஸ் பண்ணினால் அதை போட வேண்டிய கடமை கட்டாயம் இருக்கிறது. செக்ரட்டரி ஜெனரல் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து பார்லிமெண்ட் செக்ரட்டரி ஜெனரல் டிபார்ட்மெண்ட்டுக்கு அது இருக்கிறது. ஆகவே அதை நீங்கள் செய்யாமல் அந்த கடிதத்தை நீங்கள் ஒழித்து அந்த கடிதத்தை வந்து இங்கே டேபிள் பண்ணாமல் செய்திருப்பது பெரிய ஒரு குற்றம் என்பதை அவர்கள் ஏற்றுக்கொண்டு நான் நாளைக்குள்ள அதற்குரிய விளக்கத்தை சொல்லுகிறேன் என்று சபாநாயகர் இன்றைய தினம் சொல்லியிருப்பார். அந்த பாராளுமன்றம் எரிகிறது என்று சொல்லி பாராளுமன்ற விவாதங்களில் எரிகிறது என்று சொல்லி நான் ஒரு வீடியோ ஒன்றை என்னுடைய யூடியூப்ல போட்டிருப்பேன். இதற்கு கீழே நீங்கள் பார்க்கலாம். அண்ம இன்றைய காலமே ஏற்றப்பட்ட அந்த யூடியூப். அதன் பின்னர் மாலை பிமல் ரத்நாயக்க பேசும்போது அதே விடயத்தை நான் சொன்னேன். இல்லை, நீங்கள் ஒரு கள்ளன், நீங்கள் ஒரு ஒரு பொய்வாதி, பொய் அரசியல்வாதி, ஒரு பின்னம் பெரிய ஒரு பொய் ஒன்றை இந்த பாராளுமன்றத்துக்கு சொல்லி அந்த பாராளுமன்றத்திலே அதுக்குரிய தண்டனைகள் வந்து உங்களுக்கு மாற்றப்படாமல் அந்த கடிதத்தை எல்லாம் ஒழித்து ஒரு பெரிய வேலை செய்கிறீர்கள், கள்ள வேலை செய்கிறீர்கள் என்றதை மறுபடியும் எடுத்து கதைத்த போது முதல் ஒரு நிமிடம் எனக்கு தரணும். அதாவது பாராளுமன்றத்தின் நிலையியல் கட்டளை சட்டத்தின் அடிப்படையில முதலாவது நிமிடம் தர வேணும். ஸோ அந்த நிமிடம் வந்து அரை அரை தேர்ட்டி செகண்ட்களிலே ஆஃப் பண்ணப்பட்டது, என்னுடைய மைக் ஆஃப் பண்ணப்பட்டு. அதன் பிறகு பிமல் ரத்நாயக்க அவர்கள் தொடர்ந்து என்னை பற்றி அவதூறை பரப்புகின்ற போது நான் மறுபடியும் தெளிவாக நான் மறுபடியும் தெளிவாக பாராளுமன்றத்தில் எழும்பி கதைக்கின்ற போது சபாநாயகர் சொன்னார், நீர் கதைக்க இயலாது என்று. நான் நான் சொன்னேன், பாராளுமன்ற நிலையியல் கட்டளை சட்டத்தின்படி தொண்ணூற்றி ரெண்டு ரெண்டு ஆனா செக்ஷனின் படி எனக்கு கதைப்பதற்கு உரிமை இருக்கிறது. ஆகவே நீங்கள் அதை வெளியால சொல்ல போறதில்லை, வெளியா போட போவதில்லை, அது நடக்க போவதில்லை. ஆனால் அது இப்ப நீங்க தற்போது நிப்பாட்டி தான் இருக்கிறீர்கள். ஆகவே அந்த நிலையியல் கட்டளை சட்டப்படி நீங்கள் தொடர்ந்தும் இந்த பிழையை செய்கிறீர்கள். பிமல் ரத்நாயக அவர்கள், உங்களுடைய முதுகெலும்பு இருந்தால் நீங்கள் உங்களுடைய பிழையை ஏற்றுக்கொள்ளுங்கள். சுவஸ்திகா அருள்லிங்கம் தொடர்பாக நான் கதைக்காத ஒரு விடயம் ஒன்றை நீங்கள் கதைத்து, சபாநாயகரும் அதை நம்பி அல்லது நீங்களே கதைத்து திட்டமிட்டு அந்த வேலையை செய்திருக்கிறீர்கள் என்பதை நான் இன்று கதைக்கும் போது திடீரென்று பிமல் ரத்நாயக எழும்பி சைகை காட்டினார். தற்போது சபாநாயகரும் அல்ல என்று மாலை மூன்றரை போல சபாநாயகரும் அல்ல, அதே நேரம் வந்து இப்போது இவரும் இல்லை, யாரு எங்களுடைய பிரதி சபாநாயகரும் இல்லை. அங்கே இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் என்னை உடனடியாக பாராளுமன்றத்தில் நான் இந்த சட்ட விதிமுறைகளின் அடிப்படையில செக்ஷன் நைன்டி டூ செக்ஷன் டூல நான் என்னுடைய கேள்வியை கேட்கும் போது நான் பாராளுமன்றத்தை குழப்புவதாக வெளியே போக சொல்லி சொல்லியிருந்த போது தூக்கி எறிந்து விட்டு வந்திருக்கிறேன். இதுதான் நான் தமிழனடா, நான் சா நான் யாழ்ப்பாண தமிழ், திரும்பவும் சொல்றேன், நான் முப்பது வருடங்கள் எங்களுடைய இனத்தின் விடுதலைக்கு போராடின ஒரு தமிழண்ட மானத்தை நான் வாழ்க்கையில விட்டு கொடுக்க மாட்டேன். எந்த இடத்துலையும் அடி தமிழன் அடிபணிந்ததாக வரலாறு இருக்கக்கூடாது. நாங்கள் எங்கேயும் பிச்சை எடுத்தோம், எங்கேயும் இவர்கள் இவர்களுக்கு பயந்து செத்தம் என்ற எந்த எந்த பா எல்லாரும் சொல்வார்கள் பாராளுமன்ற உறுப்பினர் பதவி பெரிய பதவி, ஆஹ் பாராளுமன்ற உறுப்பினராக வாரது பெரிய கஷ்டம், நீ வாயை மூடிக்கொண்டிருந்து கொண்டு அதை அனுபவி என்று. நான் தமிழனாக ஆசைப்படுகிறேன். மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு இந்த லைவினை போடுகிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு தமிழனாக பிறந்து தமிழனாக வாழ்வதற்கு ஆசைப்படுகிறேன். நான் ஒரு கோழை அல்ல. கோழையாக இருந்தால் சாவகச்சேரி வைத்தியசாலையில் இருந்து ஓடி இருப்பேன். கோழையாக இருந்தால் என்னுடைய இந்த முறை என்னை சரி அதை பற்றி தேவையில்லை. ஒரு நாளில் நொமினேஷன் போட்டவன் நான். ஒரே ஒரு நாள் சிறையிலிருந்து வந்து ஒரு நாள் நொமினேஷன் போட்டவன் தான். யாருக்கும் பயப்பட்டதாக வரலாறு இல்லை. அடங்கா தமிழன் என்ற ஒரு வரலாறு இருந்தால் அது எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அதில் நான் கடைசியாக அந்த புள்ளியில் நிற்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் அவர்கள் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேரும் எழும்பி சரமாதிரியாக பேசினார்கள். எனக்கு எப்படி இருக்கும், உங்களால யாராவது ஒரு தமிழனால செய்ய முடியுமா இருந்தால் நீயும் உங்களுடைய தலைவற்ற வழியில வந்தால். நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களும் கத்துகிறார்கள், வெளியே போடா நாயே ஆதி இதண்டு. நான் பயப்படல. நான் சொன்னேன், வெளியே போவதற்குத்தான் தேவையாக இருந்தால் நானே வெளியே போகிறேன். நீங்கள் வெளியால் அனுப்பி வெளியால போக வேண்டிய தேவை எனக்கு இல்லை. நான் ஒரு தமிழனாக இருக்க ஆசைப்படுகிறேன். தமிழனாக இருந்து கொண்டு தமிழனாக எனக்கு தெரியும், இவர்கள் வெகு விரைவில் என்பிபி அரசாங்கம் ஒன்றுமே செய்யலாம என்னை சுடும், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. என்னை சுடும், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அவர்களால் முடிந்தால் இந்த சட்டத்தின்படி, இந்த பாராளுமன்ற நிலையியல் சட்டத்தின்படி ஒரு செய்யாத ஒரு, அதாவது நிலையியல் சட்டத்தின்படி தொண்ணூற்றி இரண்டாவது யாராவது சட்டத்தரணிகள் இருந்தால் பார்க்கலாம். நைன்டி டூ செக்ஷன் டூவின் படி நான் பாராளுமன்றத்திலே என்னை கதைக்க வேண்டும். அதுதான் என்னை கதைப்பதற்கு நீங்க நிப்பாட்டி இருக்கிறீர்கள், அது பிரச்சனை இல்லை. ஆனால் என்னை கதைக்க விட வேண்டிய சட்ட தேவை, சட்ட ஒழுங்கின்படிதான் நான் கதைத்தேன். ஆனால் நூற்றி எண்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள், அது தவிர பிமல் ரத்நாயக்க கூட சொல்லுகிறார் அவரை வெளியேற்றுங்கள் என்று. அதாவது நான் கதைக்கும் போது போது கூட உங்களுக்கு பயமா இருக்கு, நானே வெளியேறி இருக்கிறேன். இந்த பாராளுமன்ற பதவியை நான் வைத்துக்கொண்டு நான் இங்கே இருக்க வேண்டும் என்ற எந்த தேவையும் இல்லை. இதை நீங்கள் என்னென்ன மாதிரி ஹெடிங் போட போகிறார்களோ தெரியாது எங்களுடைய அரசியல் அரசியல் வித்தகர்கள், அதாவது மீடியா. ஆனால் ஒரு சுத்த தமிழனாக பாராளுமன்றத்தை விட்டு வெளியேற்றிருக்கேன். எனக்கு இப்படியான மானங்கெட்ட பிழைப்பு இந்த பாராளுமன்றத்துல தேவையில்லை. முழு பிழை செய்திருக்கிறார்கள், முழு வஞ்சகம் செய்திருக்கிறார்கள். அதை கதைக்கும் போது பாராளுமன்றத்திலே வாயை மூடிக்கொண்டு உட்கார் உட்காரு என்று சொல்லுகிறார். நான் சொன்ன நான் எந்த கெட்ட வார்த்தைகளையும் பயன்படுத்தவில்லை, யாருக்கும் தூசணத்தால் செய்யவில்லை. நான் சொன்ன நான் கேட்ட விஷயம், நான் பாராளுமன்ற உறுப்பினராக தொண்ணூற்றி ரெண்டு செக்ஷன் ரெண்டின் கீழ் என்னால் இந்த பாராளுமன்றத்திலே கதைக்க கூடாதது என்பதற்குரிய காரணம் என்ன? எதற்காக நீங்கள் கதைக்க விடாமல் தடுக்கிறீர்கள்? எதற்காக மைக்கை ஓஃப் பண்ணுகிறீர்கள் என்று. இன்றைய தினம் செக்ரட்டரி ஜெனரல் ஆஃப் பார்லிமெண்ட் இன்றைய தினம் மிகவும் கவலைக்குரிய விடயம். இதுதான் தமிழருக்கு நடக்கிறது, இதுதான் தமிழ் மக்களுக்கு நடக்கும். இன்றே சொல்கிறேன், கணித்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த லைவை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக் கொள்ளுங்கள். இன்றே சொல்லுகிறேன், எங்களுடைய தமிழினம் கொஞ்சம் கொஞ்சமா அழியும். நான் இருக்கிறேனோ இல்லையோ தெரியாது, என்னுடைய தமிழ் மக்கள்கிட்ட ஒரே ஒரு கேள்வி, என்னை தூற்றுபவர்களுக்கும் என்னை போற்றுபவர்களிடமும் ஒரே ஒரு கேள்வி, தமிழனாக மானத்தை இழந்து வாழாத இந்த நாட்டுல மானம் இழந்து, எங்களுடைய கலாச்சாரங்கள், எங்களுடைய பண்பாடுகள் இழந்து, எங்களுடைய குறுக்கோ குறிக்கோள் இழந்து எதற்காக நாங்கள் இந்த பாராளுமன்றத்திலையும் இந்த நாட்டிலையும் வாழணும் என்று சொல்லுங்கள். அதற்காகத்தான் நாற்பத்தி நாலாயிரம் எந்த வேறு யார் மன்றால் பயப்பட்டிருப்பார்கள், அவர்கள் அடிக்க எல்லாம் வந்தார்கள். நான் தனியாக தான் நின்று, நான் எனக்கு எந்த பயமும் இல்லை. எதற்காக நான் பயப்பட வேண்டும்? நான் இன்றைய இப்படியான ஒரு கேவலமான என்பிபியை நான் இன்றைய தான் ஒரு முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர், நான் அப்படி சொன்னால் பெரிய தமிழ் முஸ்லீம் என்று பிரச்சனை வந்துடும். பெரிய ஷர்ட் எல்லாத்தையும் கலட்டி விட்டு கத்தினார், கோட்டை எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு கத்தினார், வெளியே போடா நாயே என்று. நான் பயப்படவில்லை. நான் ஒரு தமிழன், தமிழனாக இந்த பாராளுமன்றத்துல அடங்கி இருக்கிறத விட அடங்கா தமிழ் தமிழனாக இந்த பாராளுமன்றத்தில இருந்து நான் ரிசைன் பண்ணி போட்டு போனாலுமே போவனே ஒழிய, இந்த பாராளுமன்றத்திலிருந்து நான் வெளியேறுவனே வெளியேறுவனாக வெளியேறுவனாக இருந்தாலும் நான் ஒருபோதும் அடங்கியதாகவும் இவர்களுடைய கால்களை நக்கியதாகவும் வரலாறு இருக்காது. ஒரு சுத்த தமிழனாக இன்றைய தினம் பாராளுமன்றத்திலிருந்து வெளியே வந்திருக்கிறேன். நாளை காலமே திருப்பி போகலாம். இன்றைய தினம் அந்த அமர்விலே வெளியே போங்கள் என்று சொல்லி அந்த சபாநாயகர் கதிரையில இருக்கின்ற என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர், ஒரு எதிர்கட்சி பாராளுமன்ற உறுப்பினரை கதைக்க முடியாமல் தடுத்து விட்டு நான் கேட்டேன், சட்டத்துல எங்க இருக்குது? சட்டத்தினுடைய ஸ்டாண்டிங் ஆர்டர்ல பாராளுமன்றத்தினுடைய நிலையியல் கட்டளை சட்டத்தின்படி எங்கே இருக்கிறது? ஒரு அதிலே இருக்கிற தொண்ணூற்றி ரெண்டு ஒன்றுல தெளிவாக இருக்கிறது, பாராளுமன்ற உறுப்பினர் அந்த பாராளுமன்றத்திலே நடக்கிற ஒழுங்குமுறைகள் பிழை என்றால் அதை சுட்டி காட்டி ஒரு நிமிடம் அந்த பிழைகள் சுட்டி பிழையாக நடக்கிறது என்று சொல்லி சுட்டி காட்டலாம். ஆனால் இது ஒரு பெரிய கேவலமான செயல் என்றால் எனக்கு அப்படி இருந்து அந்த பாராளுமன்றம் எனக்கு அப்படி இல்லை. நான் அதை கௌஷியா அடுத்ததாக வந்தாலும் சரி, அநேகமா நான் இப்படியான ஒரு பாராளுமன்றத்திலிருந்து மானம் கெட்டு ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக தமிழனா நான் இருக்க மாட்டேன். எனக்கு அந்த தேவையே இல்லை. அப்படி ஒரு பாராள ஒரு ஒரு எங்களுடைய மக்களுடைய அநியாயங்கள் இன்றைக்கு தெரியும் தெள்ள தெளிவாக. நீங்க பார்த்தா தெரியும், பம்பலப்பட்டியிலே பெரிய ஆர்ப்பாட்டம் ஒன்று நடக்கிறது. அந்த ஆர்ப்பாட்டம் எதற்காக நடக்கிறது? என்பிபியினுடைய அரசாங்கத்தினுடைய உள்ளூராட்சி சபை தேர்தல், உள்ளூராட்சி சபை தேர்தல், என்பிபி அரசாங்கத்தினுடைய உள்ளூராட்சி சபை தேர்தலில அவர்களுடைய கேண்டிடேட்டாக நின்ற ஒரு நபர் ஒருவர் தான் அந்த பெண்ணினுடைய கொலைக்கு காரணகர்த்தா என்று மக்கள் போராடுகிறார்கள். அதை சரியான விதி விதிமுறைகளுக்கு ஏற்ற மாதிரி, சட்ட விதிமுறைகளுக்கு ஏற்ற மாதிரி நீதிமன்றங்களை சுயாதீனமாக இயங்க விடுவதை விடுத்து நீங்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு பாராளுமன்றத்தை வைத்திருக்கிறீர்கள் என்பதற்காக நீதிபதிகளையும் நீதியையும் கொலை செய்ய இயலாது. அது ஒரு பெரிய ஒரு பிரச்சனை. ஏனென்றால் இந்த நாட்டில நீதி வந்து சுயாதீனமாக இயங்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் வடக்கு கிழக்குல நான் எனக்கு இப்பவும் நம்பிக்கை இருக்கு, அது எந்த நீதிபதி என்றாலும் மிகவும் சுயாதீனமாக இயங்குகிறார்கள். ஆனால் தெற்குல வந்து அனுரகுமார திசாநாயக்க அவ்வாறான ஒரு அவருடைய அரசாங்கம் நீதிகளை இந்த அரசியலுக்காக நீதிபதிகளை கொலை செய்கின்ற, உங்களுக்கு தெரியும் ஏற்கனவே ஷிராணி பண்டாரநாயகவுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியும். அதே நேரம் எங்களுடைய முல்லைத்தீவு நீதிபதிக்கு என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு நன்றாகவே தெரியும். ஆகவே நான் நினைக்கிறேன் இது ஒரு பெரிய பிரச்சனை. ஒரு தமிழன் ஒரு தமிழனாக நாங்கள் ஒரு விடயத்தை பாராளுமன்றத்தில் தெரிவிக்க இயலாது, அதை அவர்கள் திட்டமிட்டு நிப்பாட்டுவார்களா இருந்தால் நான் நினைக்கிறேன் இதற்கு மேலையும் இந்த நாட்டுல வடகிழக்குல யாராவது தேசிய அரசாங்கம் இந்த என்பிபி ஜேவிபி எனப்படுகின்றதுக்கு வரிகளா இருக்கிறது, அவையிட கொடிகளை கட்டித்தீர்கள் சற்று சிந்தி நீங்கள் அந்த சின்ன சின்ன ஒரு லாபங்களுக்காகவும் சில நேரம் சில பேர் புது அரசாங்கம் ஒன்று இருக்கிறது தானே, ஆகவே புது அரசாங்கத்தால் ஏதாவது நல்லது நடக்கும் என்று நானும் அப்படி நினைத்தால் தான். ஆனால் சற்று சிந்தியுங்கள் என்றால் இது ஒரு பெரிய ஒரு கேவலமான செயல். ஒரு தமிழன், நான் எனக்காக உங்களை போராடுங்கள் என்று கேட்கவில்லை, போராடுங்கள் என்று கேட்க போவும் இல்லை. நான் ஒரு சுயாதீன மானமுள்ள தமிழன். மானமுள்ள தமிழனாகத்தான் நான் என்னுடைய வைத்திய தொழிலையும் தூக்கி இருந்தவன். மானமா வைத்திய தொழிலாண்டு பார்க்கல போய் ரணிலுடைய காலில் விழுந்து கும்பிட்டு இருக்கலாம், கெஞ்சி இருக்கலாம். என்னால கெஞ்ச முடிஞ்சிருக்கும். ரணிலுடைய கால்கள்ல வந்து என்னால ஆஹ் கேட்டு என்னுடைய பதவியை மாற்றிக்கொண்டு நான் போயிருக்கலாம். ஆனால் நான் ஒரு மானமுள்ள தமிழனாக வாழ ஆசைப்படுகிறேன். என்னை பிடித்தவர்களுக்கும் பிடிக்காதவர்களுக்கும் ஒரு செய்தி, அவ்வாறான பாராளுமன்றத்துல மானம் இல்லாத ஒரு தமிழனாக வாழ்வதை விட பார அப்படி பாராளுமன்றத்திலே ஒரு மானம் இல்லாத தமிழனாக வாழ்வதை விட மானமுள்ள தமிழனாக நாங்கள் நாங்களாகவே பாராளுமன்றத்தை விட்டு வெளியேறலாம். அப்படி ஒரு நிலைமை எங்களுக்கு வருமாக இருந்தால் இது ஒரு மிகவும் கேவலமான செயல். என்னென்றால் நாளைக்கு எங்க இதையே நான் நாளை வாயை மூடிக்கொண்டிருந்தால் நாளைக்கு எங்களுடைய தமிழ் இனம் கொத்து கொத்தாக அழிக்கப்பட்டது ஒரு நீதிகளும் உலக அரங்கிலேயோ இலங்கை அரங்குகளில் கேட்காது.
தேசியம் தேசியம் நான் தேசியத்தின் பால் நிக்கேலே என்று சொல்கிறார்களுக்கு ஒரு தகவல். நான் தேசியன் பால் நிக்கேல் என்று நினைக்கிறார்கள். நான் ஏன் என்பிபியோட சண்டை பிடிக்கணும், நான் ஒரு இணக்க அரசியல் செய்கிறேன் என்று வந்து திடீரென்று என்னுடைய டிக்டாக்குள்ள கத்தி விட்டு ஓடுகிறார்கள், நேரடியில் கத்திட்டு ஓடுகிறார்கள். நான் ஒரு இணக்க அரசியல் செய்பவனாக இருந்தால் ஏன் நீதி அநீதி எங்க நடந்தாலும் அங்க நான் நிற்பேன். அங்கே எனக்கு நடந்த அநீதிகளுக்கு எதிராக கதைக்கும் போது பாராளுமன்றத்திலிருந்து வெளியாக போச்சு. நான் சொன்னேன், நீங்கள் உங்களுடைய நீங்கள் உங்களுடைய பாராளுமன்றம் நானே போகிறேன்டாப்பா, நீங்கள் என்னை வெளியாக போ என்று சொல்வதற்கு அவ்வளவு தமிழன் கேவலமானவன் அல்ல. இதற்கு மேலையும் நான் இந்த பாராளுமன்றத்தில் இருந்தால் அது எனக்கு நான் கற்ற கல்விக்கும் என்னுடைய தமிழ் மக்களுக்கும் தான் அவமானம். நானே வெளியேற வெளியேறுகிறேன் என்று சொல்லியிருக்கிறேன். அது ஒரு மிகவும் அவமானமான செயல். என்னை பொறுத்த வரைக்கும் என்பிபி அரசாங்கத்துக்கு ஒரு பேரிடியான ஒரு தலையிடியாக இருப்பவன் நான். இன்றைய இன்றைக்கு இன்னைக்கு வந்து கனக கன பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாங்கள் இதை ஷேப் பண்ணுவோமா, இதை முடித்து வைப்போமா என்று சொல்லி கதைத்தாங்க. நான் சொன்னேன், நான் கதைக்கிறதுல நீங்கள் we we can discuss. ஆனால் என்னுடைய ஏதாவது ஒரு நீங்கள் ஒரு டீல் அடித்து கொண்டோ அல்லது வந்து அதை தருகிறேன் இதை தருகிறோம் வர மாட்டேன். நியாயமான ஒரு விடயம் ஒன்றை உங்களுடைய பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் பிமல் ரத்நாயக் அவர்கள் ஒரு திட்ட தெளிவான பொய்யை சொல்லியிருக்கிறார். அதை கேட்டபோது பாராளுமன்றம் என்னை வெளியால் அனுப்பியிருக்கிறது. பிமல் இன்றைய தினம் பிமல் ரத்னா அது என்ன கவலை என்றால் நான் கதைத்ததை ஓ பண்ணி விடுகிறார்கள். எப்படி ஒரு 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 கேவலமான ஒரு செயல். இலங்கை பாராளுமன்றத்தில் இருக்கின்ற ஒரு சில பேர் இந்த பாராளுமன்றத்தையே அவமதிக்க கூடிய மாதிரி எவ்வளவான ஒரு கேவலமான செயலை செய்கிறார்கள் என்று பாருங்கள். நான் கதைக்கின்ற விடயத்தை ஒழித்து விட்டு அவர்கள் இப்போது பிமல் ரத்நாயக அங்கே கத்திக் கொண்டிருப்பார் நினைக்கிறேன். பிமல் ரத்நாயக்கவுடைய அந்த லைவை எத்தனை பேர் பார்க்கிறார்கள் என்று பற்றி எனக்கு இல்லை. என்னுடைய லைவை இன்றைக்குள்ள இருபதாயிரம் முப்பதினாயிரம் சனம் பார்க்கும். இதை சற்று பகிருங்கள். இதுல இந்த லைவ்ல எனக்கு சாரி எந்த காசும் வரப்போவதில்லை. ஆனால் நீங்கள் ஒரு தமிழன் என்று நினைச்சா இந்த லைவை சற்று பகிருங்கள் பகிருங்கள் எனக்காக. நான் ஒரு சுயாதீனமான தமிழனா தான் வாழ ஆசைப்படுறேன். எனக்கு இந்த மானங்கெட்ட தமிழ் இந்த தமிழர்கள் மற்ற அரசியல்வாதிகள் மாதிரி இருக்கலாது. நான் ஒரு மானங்கெட்ட தமிழனாக இந்த பாராளுமன்றத்திலே இந்த சிங்கள செம்பு நக்கிகளுடைய எல்லா சிங்கள மக்களையும் நான் சொல்லவில்லை, ஒன்றிரண்டு இந்த சிங்கள அரசியல்வாதிகளை நான் அங்கே இருந்து கொண்டு ஒருபோதுமே அவர்களுடைய கால்களை நக்குவதற்கு தயாராக இல்லை. நான் ஒரு சுயமாகவே வாழ்ந்தவன். நானாகவே இந்த அரசாங்கத்திலிருந்து இந்த பாராளுமன்றத்திலிருந்து நான் விரும்புகின்ற நாட்களில் நான் வெளியேறுவேன். நான் என்னுடைய மக் ஆனால் நான் இதுவரைக்கும் இதுவரைக்குமே நான் இந்த கடைசி வரைக்கும் போய்த்தான் பார்ப்பேன். நீங்க சுட்டாலும் சரி கொலை செஞ்சாலும் சரி கடைசி வரைக்கும் கடைசி வரைக்கும் நான் போய்த்தான் பார்ப்பேன். ஏனென்றால் எத்தனை நாளைக்கு இவர்கள் இப்படி செய்யலும், எத்தனை நாளைக்கு இவர்களால் செய்ய முடியும், எத்தனை நாளைக்கு இவர்களால் தமிழருடைய குரல்களை அடக்க முடியும் என்ற ஒரு நாள் நான் இல்லை என்றால் இன்னொரு தமிழன் குரல் கேட்டுக்கொண்டுதான் இருக்கு. உண்மையான ஒரு தமிழன் திருப்பியும் வருவான். ஆனால் எனக்கு சரியான கவலை என்றால் இந்த மாதிரியான விடயங்கள்ல அங்கிருந்த இந்த தமிழரசு கட்சி உறுப்பினர்களோ இதே சாணக்கியனை வெளியேற்றும் போது நான் நின்று கத்தி குளறி அடிபட்டு இல்லை சாணக்கியனுக்கு நீங்கள் அப்படி செய்தது பிழை என்றதை விவாதித்து நேரத்தை எடுத்து கொடுத்தவன் நான். ஆனால் இன்றைய தினம் எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகள் எல்லாருமே வாய் மூடிக்கொண்டிருந்தார்கள் என்றால் அவர்கள் அவர்களுடைய கதிரைகள் முக்கியம், அவர்களுடைய கதிரைகள் அங்கே. ஆனால் அங்கே சாமர சம்பத் தசநாயக மட்டும், சாமர சம்பத் மட்டும் வந்து என்னுடன் இருந்தார், பக்கத்துல வந்திருந்தார். இல்லை அவன் அவன் இருக்கட்டும், அவன் கேட்பதில் நியாயம் இருக்கிறது என்று சொல்லி சாமர இப்போது ஜெயிலுக்கு அனுப்பினார்களே சாமர சம்பத் தசநாயக்க என்று சொல்லி உங்களுக்கு தெரியும். பதுளையிலே ஒரு பத்து லட்சம் செக் ஒன்றை மாறு எழுதின மாறி எழுதினார் என்று சொல்லி ஒரு பொய் குற்றச்சாட்டோ உண்மை குற்றச்சாட்டோ, குற்றச்சாட்டுகள் என்ன நிரூபிக்கப்படவில்லை, நிரூபிக்காத வரைக்கும் ஒருவரை குற்றவாளி என்று சொல்ல முடியாது. ஆஹ் என்ன சாமர சம்பத் தசநாயக்க அவர்கள் மட்டும் வந்து என்னுடைய தோளை பிடித்து நான் சொன்னேன், நீ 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 பொறி பண்ணாட்டா, நாங்கள் இருக்கிற மாட்டோம். அதுதான் அங்கே நீ உண்மையான சிங்களவனுடைய உண்மையான குணம். இல்லை அவன் கேட்பது நியாயம், அவன் கேட்பதில் என்ன பிழை இருக்கிறது. ஆனால் ஒரு எந்த ஒரு தமிழ் அரசியல்வாதியும் சொல்லவில்லை, யாருமே ஒரு உணர்ச்சி உள்ள ச தமிழ் அரசியல்வாதி அங்கே இருக்கவில்லை. அவன் கேட்பதில் எந்த குறையும் இல்லை. அவன் என்ன கேட்டதில் என்ன பிழை? செக்ஷன் நைன்டி டூ டூவின் படி அவன் சொல்லுகிறான் தெளிவாக, கதைப்பதற்குரிய நேரம் ஒரு நிமிடம் வழங்கப்பட வேண்டும். ஆகவே அந்த நிமிடத்தை நீங்கள் ஏன் வழங்கவில்லை? அது உங்களுடைய மிகப்பெரிய கேவலம் என்று சொல்லி அவரும் கூட சொல்லியிருக்கிறார். இது நான் ஒரு தமிழனாக வெளியேறி இருக்கிறேன். இப்போது நீங்கள் பார்க்கலாம், மாறி மாறி வரும். அர்ச்சுனா வெளியேற்றப்பட்டார், அர்ச்சுனா வெளியேற்றப்பட்டார், அர்ச்சுனா வெளியேறி இருக்கிறார், அர்ச்சுனா வெளியேறி இருக்கிறான் என்பதுதான் உண்மை. ஒரு ஒரு மானமுள்ள தமிழனாக வெளியேறி இருக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் அவ்வாறான அரசியல் செய்யவில்லை. இல்லைன்னு சொல்ல அமைதியா இருங்கள், அமைதியா இருங்கள் என்று என்னுடைய இனம் அழிந்து, என்னுடைய இனம் அழிக்கப்பட்டு, என்னுடைய இன இனத்தினுடைய கடைசி உயிரும் குற்று குற்ற குற்றுயிரா இருக்கும்போது திருப்பியும் மக்கள் என்னை வாக்கெடுத்து வாக்களித்து போய் நீ பாராளுமன்றத்தில் எங்களுடைய எங்களுக்காக கதை என்று கதைக்கும் போது எதற்காக நான் பயப்படணும்? உயிருக்காக பயப்படணுமா? அல்லது எனக்கு பாராளுமன்ற சம்பளம் வராது என்று பயப்படணுமா? அல்லது எனக்கு இந்த பாராளுமன்ற பதவி பறிபோய் விடும் என்று பய பயப்படுமா? எதற்காக பயப்படுவோம்? என்னை பொறுத்த வரைக்கும் நான் தமிழனா தான் இருக்கேன், தமிழா தான் சாவேன். நன்றி. ஆல்ரைட், இன்னொரு விடயத்தை சொல்ல வருகிறேன். ஏனென்றால் இன்றைய தினம் இந்த பிமல் ரத்நாயக்க அவர்கள் தொடர்ந்து உரையாற்றி கொண்டிருப்பார். நான் வரும்போது பார்த்தேன். வரும்போது பாராளுமன்ற அது வெளியேற்றும் போது அவர்கள் அங்கே இருக்கிற பாராளுமன்றத்தில் வேலை செய்பவர்கள் வந்து டாக்டர் நீங்கள் வெளியால போகணும் என்று ரூலிங் வந்திருக்கு என்று சொல்வார்கள். அவர்களே வந்து சொல்ற அவர்களே வந்து சொல்லுகிறார்கள், டாக்டர் நீங்கள் இங்கே கதைக்கலாம் தெரியும் தானே, நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேர், நீங்கள் டாக்டர் ப்ளீஸ் எங்களுக்காண்டி வாங்கும் வெளியாலே. அப்ப நான் சொன்னேன், நீங்கள் பொறிவானத்தை I will go, நான் போகிறேன், நான் போகிறேன் இந்த பாராளுமன்றத்தை விட்டு என்று சொல்லியிருக்கிறேன். இது நான் நினைக்கிறேன், என்னை பொறுத்த வரைக்கும் இப்படியான ஒரு தமிழன் இருந்தான் என்ற வரலாற்றை வைத்து விட்டு போகிறேன். நன்றி, வணக்கம்.